குருவே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to kadhaiyinkaranam. கதைக்குள்ள போலாம். ஒரு நாளைக்கு சனீஸ்வரன் ஹனுமான் முன்னாடி நின்னு சொன்னா, உனக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல ஏழரை நாட்டு சனி ஆரம்பிக்க போறது, உன் மேல நான் எங்க ஏறி உட்காரட்டும் சொல்லுன்னு. ஹனுமான் உடனே சொன்னா, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கோ, நாங்க வந்து ராவணன் கிட்டேந்து சீதாவை காப்பாத்துறதுக்காக சேத்து பாலம் கட்டின்னு இருக்கோம் லங்காக்கு போறதுக்கு. சீதாவை காப்பாத்தினோன்னு நானே உங்ககிட்ட வரேன், எவ்வளோ வருஷம் வேணாலும் என்னை புடிச்சுக்கோங்கோன்னு. அப்ப சனீஸ்வரன் சொன்னா, I am sorry Hanuman, காலதேவன் சொன்னதை என்னால மீற முடியாது, சீக்கிரமா சொல்லுன்னு. ஹனுமான் சொன்னா, என்னோட கை சேத்து பாலம் கட்டுறதுல பிஸியா இருக்கு, காலில் உங்களுக்கு இடம் கொடுத்தாக்க உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி ஆயிடும், அதனால என்னோட தலை மேல ஏறி உட்கார்ந்துக்கோங்கன்னு நமஸ்காரம் பண்ணினா. சனீஸ்வரன் ஹனுமானோட தலை மேல ஏறி உட்கார்ந்தா. ஹனுமான் பெரிய பெரிய கல்லா தலை மேல வச்சுண்டு அது கொண்டு போய் கடல்ல போட்டா. சனீஸ்வரன் ஹனுமானோட தலையில உட்கார்ந்ததுனால அவர் அந்த கல்லெல்லாம் கேரி பண்ண வேண்டியதாயிடுத்து. ஒரு கட்டத்துல ரொம்ப ஹெவியானோன்னு அவர் கீழே இறங்கிட்டா. அப்போ உடனே ஹனுமான் கேட்டா, செவன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் என்னோட இருக்கேன்னு சொன்னேலே, அதுக்குள்ள இறங்கிட்டேலேன்னு. அப்போ சனீஸ்வரன் சொன்னா, உன்னை கொஞ்ச நேரம் பிடிச்சதுக்கே ராமருக்கு ஏதோ ஒரு விதத்துல சின்னதா ஹெல்ப் பண்ற பாக்கியம் கிடைச்சது. I am very happy. நீ என்ன வரம் வேணாலும் கேளு, நான் தரேன் அப்படின்னு. ஹனுமான் உடனே சொன்னா, ஸ்ரத்தையோடு யாரு ராமநாமம் சொல்றாளோ அவளை நீங்க செவன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் பிடிக்கிறச்சேல அதனால வர ப்ராப்ளம்ஸை நீங்க தான் குறைக்கணும்னு. ஓகே அப்படின்னு சனீஸ்வரன் சொன்னான். ராமரோட பேரை சொல்ல சொல்ல அவ்வளோ ஸ்வீட்டா இருக்குமா. எந்த ருச்சிரா ராமா ஏமி ருச்சிரா ராமா, எந்த ருச்சிரா ராமா ஏமி ருச்சிரா ராமா, ஓ ராமா நீ நாமம் எந்த ருச்சிரா ராமா, சொல்ல சொல்ல தித்திக்குமே ராகவனின் நாமரசம், ராம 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 ராம் ராம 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 ராம். கலியுகத்துல easiest way to attain salvation is chanting God's name. நம்ம எங்க வேணாலும் அவரோட பேரை சாண்ட் பண்ணலாம், ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. அஃப்கோர்ஸ் கிரகங்கள்லாம் மாறச்சேல அவளோட எஃபெக்ட் நம்ம மேல இருக்கும். ஆனா ஆண்டவனை மீறின ஒரு சக்தியும் கிடையாது, கிரகமும் கிடையாது. நீங்க வேற ஏதாவது இந்த ஸ்டோரியில இருந்து லேர்ன் பண்ணாக்க கமெண்ட் பண்ணுங்க. Let's share our thoughts. Have a good day. குருவே சரணம்.